விழாக்கால சலுகையாக கோஆப்டெக்ஸ் வழங்குகிறது முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி. கோஆப்டெக்ஸ்.
காத்து வாக்குல ரெண்டு காதல், ஹே காத்து வாக்குல ரெண்டு காதல்.
ஹலோ, டைம் ஆச்சு, ஏறுங்க.
ஏங்க, என்னங்க இது? போலீஸே வீட்டுக்கு வந்து நம்ம பசங்களை கூட்டிட்டு போறாங்களே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
ஏய், சும்மா புலம்பிக்கிட்டு இருக்காத. விசாரணைக்கு தானே கூப்பிட்டு போறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, திரும்ப வந்துடுவானுங்க. சும்மா கடந்து துடிச்சிக்கிட்டு இருக்க. தங்கம், நான் மாப்பிள்ளை வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
பா. ஆ சரிப்பா.
கார் சாவி அங்கே இருக்கா? என்ன நம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம்னு போட்டிருக்கு. ச்சே, என்னடா இது, எல்லாம் தடங்களா இருக்கே.
அப்பா, என்னப்பா ஆச்சு? என்னப்பா ஆச்சு?
தங்கம், இன்னைக்கு என் ராசிக்கு சந்திராஷ்டமம்னு போட்டிருக்குடா. சந்திராஷ்டமம் இருக்கிறப்போ எதை பேசினாலும் அது தப்பாக தாண்டா போய் முடியும். அதனால இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் பேசணுமான்னு யோசனையாக இருக்குடா. அது மட்டும் இல்லை, போலீஸ் எல்லாம் வந்து இவங்களை கூட்டு போயிருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அபசகுணமாக இருக்குடா. மேடே, இன்னைக்கு நான் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகலடா, நாளைக்கு நான் போய் பேசிக்கிறேன்.
ம்.
சரியா?
ஆ சரிப்பா.
ஐயோ,
எல்லாம் போச்சு. இன்னைக்கு வீட்டுக்கு போயிடலான்னு பார்த்தா ச்சே.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோண்ணே.
போதும் ரேணுகா. இல்லைம்மா போதும், எனக்கு ஃபுல்லாகிடுச்சு.
கொஞ்சம் கூட்டு வைக்கவா?
ஆ சரி கொடு.
சாப்பிடுண்ணே.
ம்
அண்ணே நீ சாப்பிடுண்ணே, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ
அண்ணே, அண்ணி ஃபோன் பண்றாங்கண்ணே.
ம் ஐயோ
ம், பேசுங்கண்ணே. என்னண்ணே நீ
ஐயோ எடுங்க. ஐயோ எடுங்கள. ச்சே, ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறாரு?
என்ன நான் பாத்துக்கிட்டே இருக்க? நான் கால் பண்ணி தர, பேசு.
வேண்டாம் ரேணுகா.
ஏன்னு அண்ணி உனக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க, பேச வேண்டியதானே?
என்ன பேச சொல்ற? அவ தானே சண்டை போட்டுட்டு இங்கிருந்து கிளம்பி போனா. ஃபோன் பண்ணி பேசினா எல்லாம் சரியாயிடுமா? தேவையில்லாமல் வேலை பண்ணாம நீ போ.
அண்ணே நில்ன, நீ ஏன்னா இப்படி பேசுற? உனக்குள்ள இவ்ளோ ஈகோ இருக்கா? புருஷ பொண்டாட்டிக்குள்ள வரது ஒரு சாதாரண சண்டை தான். இப்ப அவங்களே இத பேசி சரி பண்ணணும் தான் கால் பண்றாங்க. பேசுறதுல உனக்கு என்னென்ன பிரச்சனை?
இப்ப சமாதானமா போறதுக்காக தான் கால் பண்ணியிருக்கான்னு உனக்கு தெரியுமா ரேணுகா? சும்மா நீ பாட்டுக்கு ஏதோ உளறாத. பிரச்சனை ஆரம்பிச்சது அவ தான். வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொன்னதும் அவ தான். அப்படி அவளுக்கு இதை சரி பண்ணணும்னா அவ கிளம்பி இங்கே வரட்டும். நான் முக்கியம்னு நினச்சா அவளே இங்கே வருவா. என்னால் இறங்கி போயிடலாம், அவகிட்ட அசிங்கப்பட முடியாது.
ரேணுகா, கட்டின பொண்டாட்டிக்கிட்ட இறங்கி போறது அசிங்கம்னு நினைக்கிறதெல்லாம் நல்ல புருஷனுக்கான அடையாளம் இல்ல. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காததும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கறதும் தான் கல்யாண வாழ்க்கைக்கான அடிப்படை. அத முதல்ல அவனை புரிஞ்சுக்க சொல்லு.
நீ பெருசா நான் பெருசான்னு போட்டி போடுறதுக்கு இது ஒண்ணு விளையாட்டு கிடையாது. கூட பிறந்தவனோட வாழ்க்கைக்கு எது நல்லதுன்னு யோசிச்சா மட்டும் பத்தாது, வீட்டுக்கு வாழ வந்தவளை பத்தியும் யோசிக்கணும்.
அம்மா, அண்ணே, அம்மா என்ன சொன்னாங்கன்னு புரிஞ்சதில்ல?
அதெல்லாம் எனக்கு புரிஞ்சுது, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
என்னாச்சுங்க? ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறீங்க. வெளியே எங்கேயாச்சும் இருக்கீங்களா?
வீட்டில் தான் இருக்கேன்.
அப்புறம் ஏன் நீங்க எடுக்கல?
எங்க அதுக்குள்ள ரேணுகா எடுத்துட்டா.
ஐயோ.
அதான் உன் மேலே கோவமா இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஃபோன் எடுக்காம இருந்தேன்.
ம்,
இதில் அம்மா வேற செம்ம கடுப்பாயிட்டாங்க. நான் தான் உன் கூட சண்டை போட்டுக்கிட்டு ஈகோல இருக்கேன்னு நினச்சி பயங்கரமாக திட்டிட்டு போயிட்டாங்க. ஏற்கனவே செந்தில் வேற வேணியை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டு வச்சிருக்கான். அதுக்கும் நான் தான் காரணம்னு அம்மா என்னதான் திட்டுறாங்க. இப்போ இந்த விஷயத்தை பார்த்ததும் இன்னும் டென்ஷன் ஆயிட்டாங்க. போற போக்க பார்த்தா அவங்க என்ன மொத்தமாக வெறுத்துருவாங்க போல.
ஏங்க அப்படிலாம் நினைக்கிறீங்க? இது நிஜமான சண்டைன்னு நினைச்சுதான் அத்தை உங்க மேல கோவத்துல இருக்காங்க. அது இல்லைன்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே மாறிட போறாங்க. சொல்ல போனா அது ஆக்சுவலி இன்னிக்கே நடந்திருக்க வேண்டியது, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு.
என்ன சொல்ற?
ஆமாங்க, அப்பா உங்க வீட்டுக்கு சமாதானம் பேசதான் கிளம்புனாரு. ஆனா அந்த நேரத்துல தான் ஏதோ கேஸு என்கொயரின்னு சொல்லி அண்ணனுங்களை கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஓ,
அப்பாவுக்கு இன்னைக்கு ஏதோ சந்திராஷ்டமம்னு போட்டிருந்தது. அப்புறம் கிளம்புறப்பவே தடங்களா இருக்கு, அதனால இன்னைக்கு வேண்டான்னு சொல்லிட்டாரு.
ஆஹா.
நான் என்னெல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா? எல்லாம் வீணா போச்சு.
ஏன், என்ன கற்பனை பண்ண?
அப்பா வந்து உங்க வீட்டுல சமாதானம் பேசுவாரு, உடனே என்னை கூட்டிட்டு வந்து விட்டுருவாரு. அப்புறம் நானும் நீங்களும்.
ஈஸ்வரி, நீ எங்க வரேன்னு எனக்கு தெரியுது. இப்ப வேணாம், விட்டுரு.
ஓ, அப்போ என் கூட சண்டை போடுறதுக்கு விருப்பம் இல்ல, அப்படிதானே?
அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இது இதுக்கான டைம் இல்லைல்ல.
ரொமான்ஸுக்கு என்னங்க டைம் லிமிட்டு? புதுசா கல்யாணம் ஆன ஜோடி நாம.
எனக்கு உங்களை பார்க்காம இருக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. விட்டா இப்பவே ஓடி வந்து உங்களை கட்டி பிடிச்சுக்கணும் போல இருக்கு எனக்கு.
சரி சரி, அதான் உங்க அப்பா வந்து பேசுறேன்னு சொல்லியிருக்காருல, கொஞ்சம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கோ ஈஸ்வரி.
ஹம். இப்படி ஒரு அழகான புருஷன் இருக்கும்போது எப்படிங்க கட்டுப்படுத்த முடியும்? சில நேரத்துல சில எமோஷன்ஸ் எல்லாம் ஓவர்ஃப்ளோ ஆக தானே செய்யும்.
ம், செய்யும் செய்யும். இப்படியே நீ பேசிட்டு, நீ பேசுறத கேட்டு இதெல்லாம் டிராமான்னு உன் வீட்டில் கண்டுபிடிக்க போறாங்க.
ஆ
சரி ஈஸ்வரி, நான் வைக்கிறேன். நைட்டு எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம்
ஆ தூங்கினதுக்கு அப்புறம்
ஒன்றும் இல்லை, ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
ம் அவ்வளவுதானா? சரியான வேஸ்ட்டுங்க நீங்க. சரி வைங்க. ம்.
அவளுக்கு என்ன அவ்வளவு திமிரா மதினி? நீங்க பேசி பார்த்தும் அவனைத்தான் கட்டுவேன்னு பிடிவாதம் பிடிக்கிறாளே. அப்படி என்ன இவளுக்கு அந்த அபிராமி மகன் பெருசா போயிட்டான்னு எனக்கு ஒன்னும் புரியல. அவனைத்தான் கட்டுவேன், இல்லைன்னா சாகிறதுக்கும் தயார்னு சொல்றா. இவளை என்னதான் பண்றது?
எனக்கும் அதுதான் தம்பி புரியல. நான் கூட எப்படியாவது பேசி மனச மாத்திடலான்னு நினைச்சேன். ஆனா வேணி கொஞ்சம் கூட அசர்ற மாதிரி தெரியல. உங்க பொண்ணு தானே தம்பி, உங்களுக்கு இருக்கிற வீம்பு வீராப்பும் அவளுக்கு இல்லாம இருக்குமா? அதான் இப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கா. இதுக்கு மேல இது சரிப்பட்டு வராதுன்னு தான் சாமியார வர சொல்லியிருக்கேன். பூஜை மட்டும் பண்ணிட்டா அப்புறம் தன்னால அவனை மறந்துருவா. தம்பி வாங்க சாமி. தம்பி, இவர்தான் கோரநாட்டு சாமியார்.
ஆ?
நான் சொல்லியிருந்தேன்ல, அவர்தான் இவரு.
ம், வணக்கம்.
வணக்கம் சாமி.
உங்க பொண்ணுக்கு தான் பூஜை பண்ணணுமா?
ஆமா சாமி, அவளுக்கு நான் வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டேன். ஆனா எனக்கு பிடிக்காத குடும்பத்துல உள்ளவனைத்தான் கட்டுவேன்னு அடம் பிடிக்கிறா சாமி. எவ்வளவோ பேசி பார்த்தாச்சு, அடிச்சு மிரட்டியும் பார்த்தாச்சு. ஆனா அவ மனசு மட்டும் மாறவே மாட்டேங்குது சாமி.
எப்படியாவது நீங்க தான் என் பொண்ணு மனசை மாத்தணும்.
பண்ணிடலாம். பொண்ணு எங்க இருக்கா?
ரூம்ல தான் இருக்கா சாமி.
சரி, கூட்டிட்டு வாங்க.
ம்,
பூஜைக்கு ஏற்பாடு பண்றேன். அப்புறம் பொண்ணோட தலைமுடி வேணும், அவளுக்கு தெரியாம அதை கொண்டு வாங்க.
சரி சாமி, நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்,
நான் கூட்டு வந்துடுறேன் தம்பி.
சாமி நீங்க உட்காருங்க சாமி, உட்காருங்க.
கழட்டுங்க பெரியம்மா, என்னால இப்படி இருக்கவே முடியல. நான் சரவணன் மாமா கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்றேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குமோ அது நடக்கட்டும்.
இருவேணி, நீ அவசரப்படாத. இதெல்லாம் நான் கழட்டுறது உன்னை ஹாலுக்கு கூட்டிட்டு போக தான். இங்க பாரு, உன் ஜாதகத்துல ஏதோ தோஷம் இருக்காம். அதுக்காக ஏதோ பரிகார பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாரு, இப்போதைக்கு நீ எந்த பிரச்சனையும் பண்ணாம வந்து பூஜையில உட்காரு. அப்படி பண்ணா உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியா போயிடுமா. யாருக்கு தெரியும், உங்க அப்பாவோட மனசு கூட மாறலாம்ல. அங்க வந்து எந்த பிரச்சனையும் பண்ணிடாதம்மா. இந்த பாரு, உன் நல்லதுக்கு தான் சொல்றோம். சரி வா, எந்திரி எந்திரி.
ஆ!
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, வா வா வா.
உட்கார்.
இந்தாங்க சாமி நீங்க கேட்டது.
ஆ.
ஓஹோ, என் மனச மாத்துறதுக்காக பூஜை பண்றீங்களா? அட பாவிங்களா! வேணி, என்ன ஆனாலும் சரி, மனசுக்குள்ள செந்தில் மாமாவை மட்டும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டே இரு, அது போதும்.
ஓம் சண்டி சாமுண்டீஸ்வரி வீரபத்ராய நமோ ருத்ராய நமோ மார்த்த சமுத்ராக ஓம் க்ரீம் க்ளீம். இந்தாம்மா, இதை உன் தலையை சுத்தி கொடு. ம்,
என் அப்பா நினைக்கிறது நடக்கக்கூடாது. நான் செந்தில் மாமாவை தான் கல்யாணம் பண்ணணும். நான் செந்தில் மாமாவை தான் கல்யாணம் பண்ணணும். நான் செந்தில் மாமாவை தான் கல்யாணம் பண்ணணும். செந்தில் மாமாவை தான் கல்யாணம் பண்ணணும். செந்தில் மாமாவை தான் கல்யாணம் பண்ணணும். செந்தில் மாமாவை தான் கல்யாணம் பண்ணணும்.
இந்தாம்மா, தீபாதரன் எடுத்துக்க. இந்தாங்க. ம். ஓம் க்ரீம் க்ளீம் மகாகாளி. ம், சரி, பொண்ணை கூட்டிட்டு போங்கம்மா.
ஆ சரிங்க சாமி. வாமா.
சாமி, இதுக்கு மேல அந்த பையன் பக்கம் என் பொண்ணு போகமாட்டால்ல?
போறது என்ன, அந்த பையனோட நினைப்பே அவளுக்கு வராது. அந்த மாதிரி பண்ணியாச்சு. அந்த பையன் வீட்ல இருந்து உங்க பொண்ணுக்கு வசியம் வச்சிருக்காங்க. அதனாலதான் உங்க பொண்ணு அவங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் போயிருக்கா.
பாத்தீங்களா?
அதெல்லாம் நான் முறிச்சிட்டேன். இனிமே நீங்க சொல்றத மட்டும்தான் உங்க பொண்ணு கேப்பா. பயப்படாதீங்க, தைரியமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சந்தோஷம், ரொம்ப நல்லது சாமி. இந்தாங்க சாமி.
அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
வாங்க சாமி.
புக் பண்ணிட்டல? எத்தனை பண்ணிருக்க?
ஆ பண்ணிட்டேன். இத பாரு, நாலு செட் பண்ணிருக்கேன்.
அதுல
சந்தோஷ், எல்லாம் ரெடியா இருக்கா?
அதான் உன்கிட்ட எத்தனை வேணும்னு.
ஆ எல்லாம் ரெடியாக இருக்கு அங்கிள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக இருக்குல்ல?
ம் எல்லாம் கரெக்டா இருக்கு. எல்லாம் போன்ல தான் வச்சிருக்கேன்.
எங்க ஆர்டர் பண்ணால் வந்துடும்ல?
ம்
மா, எல்லாம் கரெக்டாக வந்துருமாமா?
எல்லாம் வந்துரும் அங்கிள், ஆர்டர் போட்டா கிடைச்சிரும்.
ம்
ஆ சரி, ஆர்டர் பண்ணதெல்லாம் இருக்கட்டும், எல்லாம் கரெக்டாக பேக் ஆகி வந்துடும்ல? அங்கிள் உங்களுக்கு எல்லாம் ஓகே தானே? சந்தியா சொன்னது அது
இல்லையே, நீங்க பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் தானே நான் ஓகே பண்ண முடியும்.
அதான் ஆன்லைனில் எல்லாம் போட்டிருக்குமே,
இவங்களெல்லாம் சமாளிச்சு முதல்ல போய் இந்த லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டு வரணும். ஆ
அதான் நானும் சொல்கிறேன்.
ஏய் ரம்யா, எங்கம்மா போயிட்டு இருக்க? நானே உன்னை கூப்பிடலான்னு இருந்தா. வா, வந்து உட்காரு வா. வாமா, வந்து உட்காரு வா.
இல்ல, எனக்கு வெளியில ஒரு வேலை இருக்கு, நான் போகணும்.
ஏம்மா, ஏதாவது அவசரமான வேலையா? இல்லை இல்லை, அப்புறம் என்னம்மா, வந்து உட்காருமா.
வா ரம்யா, இது உங்க என்கேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். நீ இல்லாம எப்படி டிஸ்கஸ் பண்ண முடியும்? வா
ரம்யா வா, ம் வந்து உக்காரு.
வாமா, வந்து உட்காரு வா.
வா ரம்யா.
அம்மா சந்தியா, அந்த டிசைன்ஸ் எல்லாம் ரம்யா கிட்ட காட்டுமா.
அங்கிள். ஆ ஓகே அங்கிள்.
எது கரெக்டாக இருக்குன்னு ரம்யாவே செலக்ட் பண்ணட்டும்.
ம் ஓகே.
ஏன் சொல்கிறேன்னா, ரம்யாவோட செலெக்ஷன் மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. வா, வந்து டிசைனை காமி.
சரிங்க அங்கிள்.
இந்த வீடு, இன்டீரியர்ஸ் எல்லாமே இவ பார்த்து பார்த்து செலக்ட் பண்ண டிசைன் தான். அதே மாதிரி நான் போடுற ஷர்ட்ஸு, கட்டுற வாட்சு, யூஸ் பண்ணுற காருன்னு எல்லாமே ரம்யாவோட செலெக்ஷன் தான்.
ஆ super uncle.
அந்த அளவுக்கு அவளோட செலெக்ஷன்ஸ் எப்பவுமே தப்பாவே போவாதுன்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன்.
விழாக்கால சலுகையாக கோ ஆப்டெக்ஸ் வழங்குகிறது முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி. கோஆப்டெக்ஸ்.